මේ ඇමතුමාට වෙලාව දෙන්න.
Honorable,
பிரதி சபாநாயகரே, அமைச்சருக்கு காலம் வழங்குங்கள்.
මේ මාධ්‍ය ප්‍රකාශක
ஊடக பேச்சாளர் கூறியதையும் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தையும் குழப்பிக் கொள்ள வேண்டாம்.
அவர் சொல்லியிருக்கின்றார்.
ප්‍රයිස් හයික් එකක් කරන්න වෙනවා කියලා.
ඔයා කියන්නේ විදුලි බිල ගැන කියලා තියෙන්නේ.
அவர் மின்கட்டணம் தொடர்பில்தானே சொல்லியிருக்கிறார்.
සමා වෙන්න
மன்னிக்கவும்.
එයා විදුලි බිල ගැන
அவர் மின்கட்டணம் குறித்துத்தான் சொல்லியிருப்பார்.
කියන්නකෝ.
ඔව් නෑ පෙට්‍රල් ගැන නෑ පෙට්‍රල්
නෑ, පෙට්‍රල් ගැන කියන්නේ. ඇයි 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 ගෑන වැඩි කරේ?
சரி, அப்படியென்றால் பெட்ரோல் பற்றி சொல்லுங்களே. ஏன் விலையை அதிகரித்தீர்கள்? இருநூற்று எண்பத்தொன்பது ரூபாவுக்கு விற்கக்கூடியதை ஏன் முன்னூற்று ஒன்பது ரூபாவிற்கு விற்றீர்கள்?
මේ සභාගත කරන්න එතකොට මම ඒකට උත්තර දෙන්නම්.
ඈ?
அதை சபையில் முன்வையுங்கள், அதன் பின்னர் பதிலளிக்கிறேன். இருநூற்று தொண்ணூறு ரூபா கணிப்பை சபையில் முன்வைத்தால் என்னால் பதிலளிக்க முடியும். பத்திரிகைகளால் அந்த கணிப்பை முன்னெடுக்க முடியாதே.
තුමා දැකලා නෑ. මේ මේ ඇවිල්ලා මගේ
நீங்கள் பார்க்கவில்லையா? இது என்னுடைய கணிப்பு இல்லையே.
ඒක තමයි අපෙත් නෙමෙයි.
எங்களுடையதும் இல்லை.
කැලේ නෙමෙයි. හරි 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 හරි. නෑ, දැන් මන්ත්‍රීතුමීට පැහැදිලි
ஆ, உங்களுடையதும் இல்லையா? நாங்கள் ஏன் திரும்ப திரும்ப கேள்வி கேட்கிறோம் என்று இப்போது தெளிவாக புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். அமைச்சர் சொல்கிறார், சபையில் முன்வையுங்கள், பதிலளிக்கின்றேன் என்று. இதை சபையில் முன்வைத்தால் எப்போது பதிலளிப்பீர்கள்?
ටාගට්ස් කොහොමද මිල අඩු කරන්නේ? මිල අඩු කරන්න පුළුවන්ද? කරන්න බෑ.